அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை, மாசி மாதத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க எழுதி பர்ஸ்ல வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும். 10 பைசா கூட என் பர்ஸ்ல காசே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட பர்ஸ்ல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். 5 நாட்களுக்குள்ள அற்புதமான பலன்கள் எல்லாருக்குமே நிச்சயமா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு மாசி மாதத்தோட முதல் நாளும் இருக்கு. மாசத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாசம் ஃபுல்லா எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில மாசத்தோட முதல் நாள் நாம ஒவ்வொருத்தரும் தவறவிடக்கூடாத சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தியும் பரிகாரத்தை பத்தியும் ஏற்கனவே நம்ம சேனல்ல 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு மாசத்தோட முதல் நாள் மட்டும் இல்லாம விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை பத்தியும், மாசத்தோட முதல் நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை பத்தியும் முதல் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தியும், இந்த மாசத்தோட முதல் நாள் நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நாம கையில வரைய வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோ இன்னைக்கு காலையில நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். மாசி மாசத்தோட முதல் நாள்ல 5 ரூபாயும் மஞ்சள் தூளும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க ஊதி விட்டாலே போதுமானது. அடுத்த நொடியே 4 திசைகளில் இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல இந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கு மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை நீங்க கவனமா பார்த்து இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை இந்த நாள்ல தவறாம செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில 5 நாட்களுக்குள்ள அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் குபேர பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம வளங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நிறம் தான் இந்த பச்சை நிறம். இப்படி உங்ககிட்ட கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. குரு பகவானுக்கு உகந்தது இந்த மஞ்சள் தூள். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 8 மணி வரைக்கும் நமக்கு குபேர நேரம் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த 2 டைம்ல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் குரு பகவான் கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் இந்த மாசி மாதம் ஃபுல்லா ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 3 வரைக்கும், அதாவது 1 2 3ன்னு சொல்லி கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஒன்னு தமிழ்ல அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல 3 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. முதல்ல அந்த அஃபர்மேஷன் இங்கிலீஷ்ல நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Throughout this Masi month money keeps multiplying for me.
தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க இந்த மாசி மாதம் முழுவதும் என்னிடம் பணம் பெருகிக் கொண்டே இருக்கிறது இந்த மாதிரி எழுதுங்க. 3 முறை எழுதினா போதும். ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு மேல மஞ்சள் தூளை லேசா தடவி விட்டுக்கோங்க. இப்படி மஞ்சள் தூளை தடவினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை நீங்க சொல்லுங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். 5447959. இதுதான் குபேர பகவானுக்குரிய கோடு. நீங்க எழுதின பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த நம்பரை 5 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா உணர்ந்து சொன்னா போதுமானது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. இப்படி பர்ஸ்ல நீங்க இந்த பேப்பரை வைக்கிறதுக்கு முன்னாடி பர்ஸ்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத பில்லெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருங்க. அதே மாதிரி பர்ஸ்ல இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது சாவி, ஹேர் பின், சேஃப்டி பின் இந்த மாதிரியான பொருட்கள் உங்க பர்ஸ்ல இல்லாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இப்படி பர்ஸ கிளீன் பண்ணதுக்கு அப்புறமா உங்களால முடியும்னா ஒரு ஊதுபத்தியை ஏத்தி வச்சு அந்த ஊதுபத்தியோட புகைய உங்க பர்ஸ்ல நீங்க காமிச்சிட்டு அதுக்கப்புறமா இப்ப நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. இப்படி ஊதுபத்தி புகைய பர்ஸ்ல காமிக்கும் போது அந்த ஊதுபத்தியில இருந்து விழக்கூடிய சாம்பல் பர்ஸ்ல இருக்கக்கூடிய பணத்துக்கு மேல பற்றாத மாதிரி பார்த்து கவனமா செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊதுபத்தியோட புகைய நாம பர்ஸ்ல காமிக்கும் போது பர்ஸ்ல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறும். நம்ம பர்ஸ கிளென்ஸ் பண்றதுக்காக தான் ஊதுபத்தி புகைய காமிக்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஊதுபத்தியோட புகைய காமிச்சதுக்கு அப்புறமா நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை பர்ஸ்ல வச்சிருங்க. இந்த பேப்பர் இந்த மாசி மாசம் ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். இந்த மாசி மாசத்தோட கடைசி நாள்ல இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா இந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.